ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக விளக்கு மிஷின் வாங்கியிருக்கோம். அந்த விளக்கு மிஷினில் விளக்கு நம்ம எப்படி செய்யுது அப்படின்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த விளக்கு மிஷினில் விளக்கு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்படி சொல்லி கொடுத்துட்டோம்னா அவரே அந்த மிஷினில் விளக்கு போட்டு காய வச்சுருவார். நான் வந்து சாம்பிராணி வில்ல போடுறப்ப அந்த மிஷினில் உட்காந்து நான் சாம்பிராணி வில்ல போட்டுருவேன். இப்போ நம்மக்கிட்ட கம்ப்யூட்டர் சாம்பிராணி வில்ல செய்கிற மிஷின் இருக்குது, விளக்கு செய்கிற மிஷினும் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு மிஷின் இருக்கிறதுனால ஆளுக்கு ஒரு மிஷினில் நானும் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து இந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சால் தான் நிறையா செஞ்சு நிறைய சேல்ஸ் பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு செய்கிறதுக்கு விளக்கு மிஷினை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கலவையை அந்த விளக்கு அச்சுக்குள்ளே போட்டு நம்ம ஃபுல் பண்ணிடலாம். இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்குக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு நம்ம அந்த மிக்ஸு வந்து கலந்து வச்சுருக்கோம். அந்த கலந்து வச்சுருந்த மிக்ஸை தான் எடுத்து இந்த மிஷினில் போட்டு நம்ம ஃபுல் பண்ணி விளக்கு செய்ய போகிறோம்.
ரெண்டு ரெண்டு டிக்கு பண்ணோம்னா போதும், கரெக்டாக இருக்கும்.
இந்த விளக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
எடுத்தோம்னா விளக்கு சூப்பராக ரெடி ஆயிடும்.
மூலிகை பொருளும் பார்த்தீங்கன்னா 120 மூலிகை பொருள்களை வாங்கி வெயிலில் காய வச்சு அதை மிஷினில் திரித்து அந்த பவுடரை தான் மூலிகை விளக்கு செய்கிறதுக்கும் கம்ப்யூட்டர் மூலிகை சாம்பிராணி வில்லை செய்கிறதுக்கும் நம்ம அந்த பவுடரை தான் பயன்படுத்துகிறோம்.
அந்த விளக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை போல எடுத்துட்டு போய் வெயிலில் போய் காய.
நம்ம சேனல் வீடியோவில் என்னென்ன மூலிகை பொருளெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு ஷார்ட் வீடியோவில் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணும்னா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பாருங்க, விளக்கு மிஷினை எப்படி போடுறாங்க போறாரு. இறக்கணும். இந்த இது கீழே இறக்கணுமா இல்லையா?
எங்கள் வீட்டுக்காரர் நானும் இந்த மிஷினில் உட்காந்து விளக்கு செஞ்சு பழகிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
மறந்துடாது. இதை இறக்கிட்டு தான் இறக்கி ஈஸியாக
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மிஷினில் உட்காந்துருக்காரு. விளக்கு எப்படி செய்யணும் அப்படின்ட்டு நான் சொல்லி தந்துருக்கேன்.
ரொம்ப அமுக்காதீங்க, லைட்டை சொன்னா அப்படியே அமுக்கணும். ரொம்ப அமுக்கிட்டீங்கன்னா விளக்கு வந்து உடஞ்சிடும். புரியுதா? ஒரு தடவை அதை லேசாக இப்படி அமுக்கி விட்டுட்டு அந்த பழத்துக்கு மட்டும் ஃபுல் பண்ணி அப்படி விடணும். ஒரு தடவை ரெண்டு தடவை மிஸ்டேக் ஆச்சுன்னா திருப்பி திருப்பி அந்த இது போடுறப்ப சரி என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படிதான் நான் சில வேலைகள்லாம் அப்படிதான் செய்வேன். ஃபர்ஸ்ட் பார்ப்பேன், ரெண்டு மூணு மிஸ்டேக் வந்துச்சுன்னா திருப்பி திருப்பி நான் ரெண்டு மூணு தடவை செய்வேன். என்ன மிஸ்டேக்னு சொல்லி அதை நோட் பண்ணி அதை சரி பண்ணிடுவேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் கையிலேயே தான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுவேன். கையிலேயே ரெடி பண்ணுறப்ப என்னாச்சுன்னா இந்த பெருவரல் ரெண்டு விரல் அந்த விளக்கெல்லாம் இப்படி அமுக்கி அமுக்கி தான் நல்லா டைட்டாக இது பண்ணணும். ஆனால் நான் செய்கிற விளக்கு கீழே போட்டது கூட உடையாதுங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த விளக்கு. அப்படி செஞ்சுட்டு இருக்கப்ப இந்த ரெண்டு விரலும் பார்த்தீங்கன்னா சரியான வலி. என்னால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி கூட சமையல் கூட பண்ண முடியாது, காய்கறி கட் பண்ண முடியாது, வெங்காயம் கட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வலி, சரியான வலி. ஏதாவது குழம்புக்கு புளி பிசையணும் அப்படின்னோம்னா புளி பிசைய கூட முடியாது இந்த ரெண்டு விரலால. அவ்வளோ கஷ்டப்படுவேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி பார்த்தா பிஸ்னஸ் நல்லா போய்க்கிருக்கு, சரி இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணலாம், மிஷின் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் மிஷின் வாங்கிட்டோங்க. இந்த மிஷினில் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது நம்மக்கிட்ட இயற்கை பஞ்சகாவிய விளக்கோ மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வழியே நம்ம சேல்ஸ் கொடுக்குறோம். வேணுன்றவங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். வெளியூராக இருந்தால் கொரியர் சார்ஜ் உங்களுடைய பொறுப்பு. உள்ளூராக இருந்தால் நாங்கள் எங்கே சொல்கிறோமோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பக்கமாக இருந்தால் நாங்களே கொண்டாந்து கொடுத்துருவோம். இந்த இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கை டெய்லி பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது 5 to 6 மணிக்குள்ள, முடிஞ்சால் நீங்கள் 4 மணிக்கு கூட விளக்கேற்றலாம். முடியாதவங்க 5 to 6 மணிக்குள்ள இந்த இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கை வாங்கி அதில் நெய் ஊற்றி திரி போட்டு டெய்லி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி உங்களுடைய வேண்டுதல், நியாயமான வேண்டுதலை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக 100க்கு 200% நடக்குங்க. என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இயற்கை முறையை பஞ்சகாவிய விளக்கு உங்கள் வீட்டில் டெய்லி நெய் விளக்கு ஏற்றுறதுனால அந்த விளக்கு சேர்ந்து தான் எரியும், புரியுதுங்களா? அப்படி எரியிறப்ப உங்கள் வீட்டில் டெய்லி கணபதி ஹோமம் வளர்த்த பலன் கிடைக்கும். கணபதி ஹோமம் வளர்த்தோம்னா எந்த அளவுக்கு பலன் கிடைக்குதோ அந்த பலன் நீங்கள் டெய்லி இந்த விளக்கு ஏற்றுறதுனால உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். வீட்டில் எதிர்மறை சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்குள்ள வரும். தயிர், பால், கோமியம், எரு, நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் தான். இதெல்லாம் நாங்கள் வந்து கடைகளில் வாங்கி தாங்க சேர்க்குறோம். நம்ம வந்து கிராமத்தில் இல்லைங்க, யார்ட்டையும் வாங்குறதுக்கு. நம்ம வந்து டவுனில் இருக்கோம். அதனால் நமக்கு வந்து இங்கே ஆடு மாடெல்லாம் கிடையாது. நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து, நாட்டு மாட்டு சாணம் எருன்னு சொல்லி தனியாக விற்கிது. ஒரு பீஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும். அந்த ஒரு பீஸ் வந்து 5 ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் நெய், சுத்தமான பசு நெய் வாங்கிட்டு வந்துடுவோம். கோமியம் வந்து கிடைக்காதுல்ல, கோமியத்துக்கு வந்து நம்ம பஞ்சகாவிய கோமியம் சொல்லி விற்கிது கடையில், அதை வாங்கி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பால், தயிர் வந்து கிடைக்கும். பசும்பால் கிடைக்கும், தயிர் கிடைக்கும். அந்த தயிர் பசும்பால் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். என் சீக்கிரம் ஃபுல்லாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக இருக்கக்கூடாது. அந்த விளக்கு நம்ம மாவு போடுறது கை வேணும்ல, ஃபுல்லாக இருக்கீங்கன்னா எப்படி போவோம்? இந்த இது கீழே ஒட்டணும், நல்லா செட் பண்ணிக்க. இந்த இது கீழே ஒட்டணும். இது வந்து நமக்கு மாவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி தான். இப்போதாங்க வெயில் கொஞ்சம் உரைச்சடிக்குது. இங்கே தாங்க எங்களுக்கு காய வைக்கிறதுக்கு இடம். இந்த இடத்துக்குள்ளே தான் நாங்கள் காய வச்சு எடுத்துக்கிறோம். ட்ரே வச்சுருக்கோம், ஒரு 4-5 ட்ரே வச்சுருக்கோம். அந்த ட்ரேல வச்சு வச்சு தான் நாங்கள் காய வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த விளக்கெல்லாம் நேற்று செஞ்ச விளக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சது, இப்போ செஞ்சு காய வச்சுருக்கோம். வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிச்சிச்சுன்னா 2 நாளில் காஞ்சிருங்க. கொஞ்சம் மோடம் போட்டு மோடம் போட்டு அடிச்சிச்சுன்னா 3 நாள், அப்படி இல்லாட்டி 4 நாள் கூட ஆகும். நல்லா காஞ்சாதான் இந்த விளக்கு வந்து சூப்பராக எரியும்.
இது வந்து கரெக்டாக உட்காராதனால ஜம்ப் ஆகுது உங்களுக்கு.
இந்த இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கோ மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வில்லையும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கவே இருக்காதுங்க.
உட்காந்துருச்சு.
நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்க வைக்க விற்பனைக்கு போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பல்காக வேணுமோ முன்கூட்டியே நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருங்க.
இப்போ எல்லா விளக்குமே நம்ம போட்டாச்சுங்க, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்க மாவு தீர்ந்துருச்சு. இப்போ நம்ம இது பூரா மேலே பூரா ஒட்டியிருக்கோம், அதை பூரா எடுக்கணும் நம்ம.
இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா அப்புறம் நம்ம நாளைக்கோ இல்லை சாயந்தரமா போடுறப்ப நம்ம இது பண்ணிக்கலாம்.
கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணுறவங்க பல்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படி இல்லாட்டி 10 நாளைக்கு முன்னாடி நம்மகிட்ட இவ்வளோ இவ்வளோ வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதே சமயம் வெளியூரில் இருக்கவங்களும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி இவ்வளோ இவ்வளோ வேணும்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு சொன்ன டயத்துக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்பிச்சி வச்சுருவோம். நம்ம ரெடி பண்ணுற இந்த மூலிகை விளக்கம், மூலிகை சாம்பிராணி வில்லையும் நம்ம தொழில் செய்கிற இடங்கள்ல, நம்ம வீடுகளில் காலையில் சாயந்தரம் இதை தினந்தோறும் பொருத்தி வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும்.
இதுலேயே எவ்வளோ ஒட்டி இருக்கு பாருங்க. இதுலேயே அடியிலேயே நிறைய ஒட்டி இருக்கு.
இந்த வீடியோவில் என்னுடைய செல் நம்பர் நான் தந்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வில்லையும் மூலிகை பஞ்சகாவிய விளக்கை நம்மகிட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மூலிகை பொருளெல்லாம் சேர்த்ததுனால இதுலேருந்து மூலிகையோட வாசனை தான் நமக்கு வரும்.
விளக்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ண பாருங்க. மேலே க்ளீன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கு.
வந்து ஒட்டிக்கிட்டு.
எப்பயுமே நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா சுத்தமாக வச்சுக்கிட்டா திருப்பி திருப்பி அந்த வேலை செய்கிறப்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக வரும். விளக்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ க்ளீன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கு. மேலே வந்து அந்த இது குமிழில் வந்து அவ்வளோ ஒட்டியிருக்குங்க. இது அப்படியே காஞ்சிருக்கும் பாருங்கள். இதை மறுநாள் என்ன பண்ணலாம், மிக்சி ஜார் இதுக்குன்னு தனியாக நான் மிக்சி ஜார் வச்சுருக்கேன். அதில் போட்டு பவுடர் பண்ணி அடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப அதை கூட சேர்ந்து கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு மிஷினில் செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி வெயில் வந்து நல்லா அடிக்குதுங்க. அதனால் நம்ம செஞ்ச விளக்கு எல்லாத்தையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துடணும். சாயந்தரம் 4 மணிக்கு மேலே ஆச்சுன்னா மழை, சரியான மழை பிடிச்சி இழுக்குது டெய்லி. இப்போ பாருங்கள், வெயில் நல்லா சூரியன் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. உச்சி வெயில் பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் வந்து கட்டடம் கட்டுறாங்க. அதனால தான் அப்பப்போ உங்களுக்கு அந்த மிஷினோட சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா ட்ரில்லிங் போடுறதுக்காண்டி மிஷினை பயன்படுத்தி தான் அந்த குழியெல்லாம் தோண்டுறாங்க. அந்த மிஷின் சத்தம் தான் அப்பப்போ கேட்குது. நம்ம ரூபிஸ் வீட்டு சமையல் யூடியூப் சேனல் விளம்பர போர்டு நம்ம வீட்லேயே வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோ மூலியமாக 2 மிஷினுமே நீங்கள் பார்க்குறீங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்கிற மிஷினும் விளக்கு செய்கிற மிஷினும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.